G NEWS.
தானா? குயில் கூட தான் கருப்பா இருக்கு. கோலக்குயிலோசை உந்தன் குரல் இனிமையடி என்று பாடிய பாரதிக்கு குயில் சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம்னு பாடியிருக்க தோணாதா? ஏன் தோன்றவில்லை? அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நுட்பம். பாரதிக்கு நிறைய விஷயங்கள், இந்த தேசத்தினுடைய பாரம்பரியம், இந்த தேசத்தினுடைய மதிப்பு, இந்த தேசம் எந்த பழக்க வழக்கங்களை கையாள்கிறது எல்லாம் நன்றாக தெரியும். அத்துப்படி ஆழ்வார்களின் பாசுரங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து முதன் முதலாக அரவிந்தருடைய பத்திரிகையிலேயே வெளியிட்டவர் பாரதிதான். அப்படிப்பட்ட பாரதிக்கு இந்த தேசத்தினுடைய அத்தனை பழக்க வழக்கங்களும் தெரியும். காக்கைக்கு ஒரு குணம் உண்டு. வள்ளுவர் அந்த குணத்தை பாடினார். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. அது ஒரு பக்கத்து பழக்கம்.
பாரதி பிரியா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். ஒரு சில நிமிடங்கள் வாங்க. நம்ம எல்லா போர்ட்போலியோவும் முடிஞ்சிருச்சு. அதுக்காக நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடாது இல்லையா? ஏன்னா நிகழ்ச்சியில் 2 பேர் வரல. யார் கண்ணன் அவர்கள் வரல. வந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு நேரம் கொடுத்துருப்போம். அவர் வந்து இன்றைக்கி ஒரு படப்பிடிப்பில் இருக்கார். 12, 12:30க்குள்ளே வரேன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் மெசேஜ் வரல. அவர் வரமாட்டார்னு நினைக்கிறேன். இன்னொரு ஸ்பான்சர் நம்முடைய லிங்கம் ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர் வந்து நம்முடைய ஆடிட்டர் NRK அவர்களால் உரத்த சிந்தனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டவர். போன வருடம் எங்கள் கூட பாரதி உலாவுக்கு நிறைய ஊர்களுக்கு பயணப்பட்டு ஏன் இந்த வருஷம் நானே ஒரு ஸ்பான்சராக இருக்கக்கூடாதுன்னு நினச்சி பாவம் மனுஷன் அந்த நிகழ்ச்சிக்கு வராமல் போயிட்டார். தொடர்ந்து பயணிப்பார் என்று நினைக்கிறோம். நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியாக நாம் இப்பொழுது இயக்குனர் SP Muthuraman அவருடைய சிறப்புரைக்கு நாம் காத்திருக்கிறோம். பாரதி உலாவினுடைய நிகழ்ச்சிகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பப்படும். சென்னையில் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அப்போல்லாம் நம்ம உறுப்பினர்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லோரும் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும். ஏன்னா இது கல்லூரியில் நடக்கிறதுனால என்ன சிக்கல்னா, நமக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு நிறைய கிடைக்காது. நம்ம சிறப்பு விருந்தினராக போனால் கூட ஒரு 10 நிமிடம் தான். ஏன்னா நம்மளுடைய அங்கே நோக்கம் என்னவாக இருக்குன்னா, மாணவர்கள் பேசி முடித்த பிறகு அவங்க எப்படி பேசுனாங்க, அதில் என்ன நிறை என்ன குறை, இது எப்படி பேசியிருந்தால் அவங்க சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களை உற்சாகப்படுத்துவதற்காக தான் நம்ம வந்து நிகழ்ச்சியை நடத்துகிறோம். அவர்களை நல்லா பேசுனவங்கள நம்ம வந்து தட்டி கொடுக்குறோம். அதே நேரத்தில் கொஞ்சம் சரியாக பேசாதவங்களை வந்து என்ன நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டா சிறந்த பேச்சாளராக முடியும் என்பதை நம்ம சொல்கிறோம். அதனால் நம்முடைய உறுப்பினர்களும் பங்கெடுக்கிற மாதிரி நிகழ்ச்சிகளை சென்னையில் கூடுமான வரைக்கும் நடத்துவதற்கு நம்ம முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய சிறப்புரைக்கு பிறகு அவருக்கும் 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்கோம். சார், உங்களுக்கும் 10 நிமிஷம் தான். அப்போ தான் பாரதி உலாவுக்கு நீங்கள் எனர்ஜியை சேர்த்து வைங்க பேசுகிறதுக்கு. அதன் பிறகு நன்றி உரை, அதன் பிறகு எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம 12:55க்கு நிகழ்ச்சி முடிக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் முன்னாடி முடித்தா நமக்கு நல்லது தானே, சரியா? எஸ்பி முத்துராமன் அவருடைய நேரம்.
நாங்கள் கல்லூரி கல்லூரியாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே அப்படிப்பட்ட பாரதியினுடைய படத்தை இன்றைக்கு திறந்து வைக்கிற வாய்ப்பை உரத்த சிந்தனை எனக்கு கொடுத்திருக்கிறது. அதற்காக, அந்த பெருமைக்காக உரத்த சிந்தனையுடைய உதயராம், ராஜசேகர், பத்மினி உமா, அங்கே இதையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்த விசு சார், சிவசங்கரி அம்மா, டெல்லி கணேஷ், அப்படிப்பட்ட அத்தனை பேரையும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை கூறி வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த விஷயத்தில் எனக்கு பாரதியினுடைய படத்தை திறக்க வாய்ப்பு கொடுத்தது எனக்காக அல்ல, என்னுடைய தாய் வீட்டு ஏவிஎம் அவருக்காகத்தான் அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டே ஆசைப்படுகிறேன். நம்முடைய சுதா சேஷியன் அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டார்கள் ஏவிஎம் இதற்கு காரணம் என்று. அந்த நிகழ்ச்சியை மட்டும் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். நாம் இருவர் என்ற ஒரு படத்தை ஏவிஎம் அவர்கள் தயாரித்தார். அந்த பாரதியுடைய பாடல்களை யாரிடத்தில் உரிமை இருக்கிறது, அதை நான் சினிமாவிலே பயன்படுத்த வேண்டும் என்று செட்டியார் எதையுமே விட மாட்டார். உள்ளே பூந்தா கடைசி வரலும் போயிட்டு தான் வருவார். ஆகவே அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டார். சுரஜ்மால் அப்படின்னு ஒரு சேட்டு. அந்த சேட்டு பாரதியினுடைய மொத்த எழுத்துக்களையும் 600 ரூபாய் கொடுத்து முழு உரிமையும் அந்த சுராஜ்மால் வாங்கி வைத்திருந்தார். அந்த ஆளை கண்டுபிடிச்சி செட்டியார் போய் அவரோட பேசினார். இந்த மாதிரி நான் ஒரு படம் எடுக்கிறேன், அந்த படத்தில் பாரதியாருடைய பாடல்கள் எல்லாம் வேணும், அந்த உரிமைகளை எனக்கு கொடுத்துரு, எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டார். அந்த ஆள் வியாபாரி, செட்டியார் பணத்தோடு வந்திருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டார். 600 ரூபாய்க்கு வாங்கி.
ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, கூடி விளையாடு பாப்பா. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ணப் பறவைகளை கண்டு, வண்ணப் பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க.